duleep trophy மேட்ச்சில் வந்து நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் வந்து பர்ஃபெக்டான ஒரு கேப்டன்சி பண்ணாருங்க. எப்படி சொல்கிறேன்னா, பவுலிங் யூனிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஃபாஸ்ட் பவுலிங், ஸ்பின்னர் மாற்றி மாற்றி கொடுத்து நான் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்துட்டார். பவர் பிளேலே ஒரு 4-5 விக்கெட் எடுத்துட்டார். அதுக்கப்புறம் தான் ஒரு 166 ரன்னு கிட்ட அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ரன்னு வந்து சேஸ் பண்ணாங்க நம்ம ருத்ராஜ் தலைமையிலான அணி வந்து. அதில் ருத்ராஜ் தலைமையிலான வந்து 5 ரன்னில் அவுட் ஆகிட்டார். இது எல்லாருமே சாய் சுதர்சன், ரஜத் படிதார் எல்லாருமே 7, 5 அதிலே அவுட்டு. அதுக்கப்புறம் வந்தாருங்க ஈஸ்வரன், ஒரு எக்ஸ் ஃபேக்டருங்க. உண்மையிலே சொல்கிறேன், விக்கெட் கீப்பிங்லாம் பயங்கரமாக எகிரி எகிரிலாம் பிடிச்சாருங்க. அந்த மாதிரி ஒரு விக்கெட் கீப்பிங் சூப்பராக பண்ணார் நேற்று மேட்ச்சில். அதெல்லாம் பேட்டிங்லையும் சொல்லணும். ஏன்னா டீமோட 4 விக்கெட் டக்கு டக்குன்னு போனவுடனே நின்று நிதானமாக ஆடி ஒரு சீனியர் பிளேயர் எப்படி ஆடுவாங்களோ அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ரன் அடிச்சார், இன்னும் அவுட் ஆகல. இன்றைக்கி நடக்கும்போது திருப்பி மேட்ச், அந்த மேட்ச் நீங்களே பார்த்தா உங்களுக்கு எதுக்கு நான் அருமையான ஒரு கிளாஸியான பேட்டிங்கை தாண்டாருங்க. டப்பால் டிப்புன்னு ஒரு ஓவரில் 16 ரன் அடிக்கிறது, அப்புறம் பொறுமையாக வருது, எந்தெந்த பால் அடிக்கணுமோ அந்தந்த பால் அடித்து ஒரு சூப்பரான ஒரு மேட்சை நேற்று நிறுத்தி வச்சாருன்னு அவர் சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு கிளாஸியான பேட்டிங் ஆடி ஒரு 90 சில்லற ரன் அடிச்சிட்டாங்க. இன்னும் பார்த்தோன்னா ஒரு 60 ரன்னு கிட்ட அடித்தாலே மேட்ச் நம்ம வின் ஆயிடலாம். ட்ரா இந்த இன்னும் அப்புறம் இன்னும் ஒரு 3 மேட்ச் இருக்குது, ஜெயிச்சா நம்ம தான் சாம்பியன். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பேட்டிங் கூட நினச்சேன் இந்த டீம் அவ்வளோ சீக்கிரம் ஜெயிக்காது போகுது. ஏன்னா பேட்டிங் லைன் கிடையாது, பவுலிங் அந்த ஸ்ட்ரென்த் கிடையாது. நம்ம பார்த்தா சின்ன பசங்க வச்சு நம்ம ருத்ராஜ் சூப்பரான ஒரு கேப்டன்சி பண்ணிட்டாரு. ஆனால் சூப்பரான ஒரு கேப்டனாக இப்போ அவர் இருக்கார். ஆனால் இல்லாமல் நம்ம எதிர் டீமில் டி டீமில் பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலை சொல்லாங்க. 86 ரன்னு அவர் நீ மட்டும் அடிக்கலைன்னா மேட்சே காலி, இப்போயே நம்ம ஜெயிச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு ரன் அடித்து கொடுத்துட்டு அந்த டீமோட 166 வரதுக்கு காரணமாக இருந்தால் நம்ம அக்ஷர் பட்டேல். நம்ம சேனல் லைக் பண்ண
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே மற்றவங்களுக்கு.